நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயெனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்து அடியேற்கருள் செய்தான், ஊனாரும் உயர் வாழ்க்கை ஒருத்தன்றே ஒருத்திடவே என்கிற மாணிக்க வாசகரின் மணியான வாசகங்களை நினைவு கூர்ந்து இறைவனின் திருவடியை வணங்கி திருவாசக நிகழ்வுக்கு உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமச்சிவாய வாழ்க. நம்முடைய திருவாசகம் முன்னூற்றி அறுபத்தைந்து என்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும், நமக்கு பல்வேறு விதங்களில் எல்லா வகையிலும் நமக்கு உறுதுணையாக இருந்து கொ- இருந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும், நம்முடைய நலம் விரும்பிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். அதாவது இப்போ நம்ம திருவாசக தியான பீடம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப அருமையான வரவேற்பை பெற்றிருக்கிறது. தினம்தோறும் ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் தியானம் செய்வதால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது, எப்படி நீங்கள் தியானம் செய்ய வேண்டும், ஒவ்வொரு தியான போதிப்பவர்களுக்கும் ஒரு முறை இருக்கிறது. நம்முடைய தியானம் என்பது திருவாசகத்தை நினைத்து கொண்டு நாம் தியானம் இருப்பது. திருவாசகத்தை நம் வாழ்வியலோடு தொடர்புபடுத்தி எப்படியெல்லாம் நம் வாழ்வை மேம்படுத்தி கொள்ள முடியும், நம்முடைய மன ஆரோக்கியத்தை எப்படி நாம் மேம்படுத்த முடியும் என்பதை தொடர்ந்து நாம் தினம்தோறும் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்முடைய திருவாசக ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய நிறுவ நம்முடைய மையத்திற்கு ஒரு கேள்வி, அதாவது திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய திருமண பொருத்தம் நீங்கள் பார்த்து கொடுக்குறீங்க, அது வந்து எங்களுக்கும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்திலிருந்து நம்மளை தொடர்பு கொண்டாங்க. இப்போது நான் ஒரு விஷயம் நான் இதன் மூலயமா நான் எல்லாருக்குமே தெளிவுபடுத்திக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, திருமண பொருத்தம், ஜாதக பொருத்தம் இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட திருமணத்துக்கு நம்ம வந்து ஜாதகத்தை பொருத்தம் பா பார்க்க வரவங்க முக்கியமாக சில விஷயங்களை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். நாம் நீங்கள் ஒரு ஓரளவுக்கு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, நம்ம இந்த ஜாதகம் சரியாச்சுன்னா திருமணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அப்போது எனக்கு முதல்ல நான் ஜாதகம் பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவ அறிக்கை வேணும். அதாவது ஃபுல் மெடிக்கல் செக்கப்னு சொல்லுவாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எந்த இரண்டு ஜாதகங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்களோ, ஜாதகம் பார்க்குறீங்களோ, அப்போ பொன் வீ பொன் வீட்டார் பையன் வீட்டுக்கு போயிருப்பாங்க, பையன் வீட்டார் வந்து பொன் வீட்டுக்கு போயிருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் தான் அடுத்த ஜாதகத்தை பார்க்க வருவாங்க. அப்போ ஜாதகத்தை பார்க்க வரும்போது எனக்கு வந்து ரெண்டு பேருடைய முழு உடல் பரிசோதனை முடிவுகள் கண்டிப்பாக எனக்கு வேணும். அது அதை அது இருந்தால் மட்டும்தான் நம்ம நிலையங்கள், அதாவது திருவாசக ஜோதிட நிலையத்தில் வந்து நம்ம ஜாதகம் கணித்து கொடுக்கப்படும். வரவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து எதையாவது தட்சணை வாங்கிக்கிட்டு நம்ம அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கறது நம்முடைய திருவாசக ஜோதிட மையத்தில் கிடையாது. முழுக்க முழுக்க நம்முடைய திருவாசக ஜோதிட மையம் மருத்துவ பரிசோதனை முடிவுகளை நம்மிடத்தில் கொடுக்கிற நபர்களுக்கு மட்டும்தான் நாம் ஜாதகம் பார்ப்போம் என்பதை இதன் மூலம் நம்முடைய நேயர்களுக்கும் திருவாசகம் முன்னூற்றி அறுபத்தைந்து யூடியூப் சேனலை சார்ந்த அத்தனை பார்வையாளர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து திருவாசகத்தின் மூலமாக பல்வேறு நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். அதே போல தினம்தோறும் திருவாசக கற்றல் கற்பித்தல் மையம், அதன் மூலமாக தினந்தோறும் திருவாசகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். திருவாசகம் நான் படிக்க வேண்டும், திருவாசகத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும், திருவாசகத்தை எப்படி படிப்பது, எங்கு ஆரம்பிப்பது, எப்படி முடிப்பது என்பது பற்றிய பல்வேறு வினாக்களுக்கு விடை சொல்லி தினம்தோறும் திருவாசகத்தை கற்பித்து வருகிறோம். அந்த தினம் திரு திருவாசக கற்றல் கற்பித்தல் மையத்திலும் நீங்கள் உங்களை தொடர்ந்து நீங்கள் அந்த அந்த நிகழ்வையும் பார்த்து உங்களுடைய பேராதரவையும் தர வேண்டும். இதுபோல ஒவ்வொன்றாக நாம் திருவாசகத்தின் மூலமாக பார்த்து வருகிறோம். திங்கள் கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் மட்டும், திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை மட்டும் என்னென்ன ப பரிகாரங்கள், பூஜைகள் இருக்கிறது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் நாம் தொடர்ந்து சொல்ல முடியும், மக்களுக்கு மக்கள் வந்து எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் தங்களை எப்படி தவ தகவமைத்து கொண்டு வாழ வேண்டும் என்பது பற்றிய பல்வேறு விளக்கங்களை திங்கள் ம சாரி செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களில் உங்களுக்கு அதை பற்றி சொல்ல முழுமையான விஷயங்களை அதை பற்றி சொல்ல இருக்கிறேன். இப்படி நம்முடைய திருவாசகம் முன்னூற்றி அறுபத்தைந்து என்கிற இந்த யூடியூப் சேனலின் மூலமாக பல்வேறு சமூக நலம் சார்ந்து திருவாசகத்தை முதன்மையாக வைத்து அதன் மூலமாக எல்லோருக்கும் முடிந்தவரை நல்லது நடக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறோம். எல்லோரும் நம்முடைய திருவாசகம் முன்னூற்றி அறுபத்தைந்து என்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்முடைய நிகழ்வுகள் அத்தனையும் நீங்கள் நம்முடைய சேனலில் காணலாம். மற்றும் வேறு ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் நம்முடைய தனிப்பட்ட எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகளை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.